இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப உலக்கை பயன்படுத்தி எப்படி பரோட்டா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பரோட்டா செய்கிறதுக்காக நீங்கள் மாவு பிசைஞ்சு கஷ்டப்படவே வேண்டாங்க. வீட்டில் இடியாப்ப உலக்க இருந்தால் போதும், உடனே ரொம்ப ஈஸியாக இந்த பரோட்டாவை செஞ்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பரோட்டா செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் தண்ணி வெது வெதுன்னு காய வச்சு அந்த தண்ணியை கலந்துட்டு நீங்கள் இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவில் நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது கை வச்சு தொட்டு பாருங்க. அப்போ உங்களுக்கு கை பொறுக்கிற சூடாக இருந்தால் போதும். அந்த அளவுக்கு சுட வச்சுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைகிறதுக்காக தண்ணி அதிகமாக சூடாயிருச்சுன்னா அப்போ உங்களுக்கு இடியாப்ப உலக்கில் வச்சு பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வெது வெது தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கையை வச்சு இந்த மாவை லேசாக அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டீங்கனாலே போதும். இந்த அளவுக்கு மாவு வந்து உங்களுக்கு தளர்வாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மாவு அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே நம்ம பரோட்டா செய்யணும்னா மாவு பிசைகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு பரோட்டா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக மாவு பிசையலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவு மேலே இப்படி நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ பரோட்டாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவை அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. இந்த மாதிரி பரோட்டா மாவை நீங்கள் அரை மணி நேரம் ஊற வைக்கும் போது தான் உங்களுக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ அரை மணி நேரம் ஊறின மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு கையில் தொடும்போதே உங்களுக்கு தெரியும். மாவு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதுக்கப்புறம் பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்படி பெரிய தட்டில் நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நீங்கள் பரோட்டா மாவை இதில் புழிஞ்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு தட்டில் ஒட்டாமல் வரும். பரோட்டா பிழியறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தட்டு ஃபுல்லாகவுமே எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப உலக்கில் முறுக்கு அச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட எந்த சைஸில் முறுக்கு அச்சு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிறுசாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெரிய சைஸில் இருந்தாலுமே பரவாயில்ல. இந்த ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ முறுக்கு அச்சு எடுத்துட்டு இடியாப்ப உலக்கில் சேர்த்துக்கோங்க. இந்த இடியாப்ப உலக்கில் நீங்கள் எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் மாவு சேர்த்துட்டு பிழிஞ்சு விடலாங்க, கஷ்டமாகவே இருக்காது. இப்போ தயார் பண்ணி வச்சிருக்க பரோட்டா மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இடியாப்ப உலக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பரோட்டா மாவு பிழியும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக ரொம்பவே ஈஸியாக இருக்குன்னு.
இந்த பரோட்டா மாவை இடியாப்ப உலக்கில் சேர்த்துட்டு பிழியும் போது கொஞ்சம் கூட கஷ்டமாவே இல்லைங்க. கை வலிக்காம ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு மாவு பிழிஞ்சு விடுறதுக்கு. இந்த மாதிரி பரோட்டா செய்யணும்னா யார் வேணாலுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பரோட்டா மாவுல சுடுதண்ணியெல்லாம் ஊற்றி மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு மாவு பிசைய கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இருக்காது. இடியாப்ப உலக்கில் சேர்த்துட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விடுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பரோட்டா எந்த சைஸில் உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவை புழிஞ்சு விட்டுக்கோங்க. மீதம் இருக்க எல்லா மாவுமே இதே மாதிரி ஒரு தட்டில் நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பரோட்டா மாவுமே நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டுருங்க. இப்படி தடவி விட்டுட்டு மூடி போட்டுட்டு அப்படியே இந்த பரோட்டா மாவை பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பரோட்டா எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பரோட்டா மாவை இப்படி பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பரோட்டா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பத்து நிமிஷம் இந்த மாவு நல்லாவே ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் பரோட்டா செய்யறதுக்காக ஒரு அகலமான தட்டில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க பரோட்டா மாவுலேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு கையினால் இந்த மாதிரி லேசாக இப்படி பரப்பி விட்டுருங்க. இந்த பரோட்டா மாவை தேய்ச்சி விடும்போது நீங்கள் ரொம்ப லேசாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் கனமாகவே நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த பரோட்டாவை அப்படியே நீங்கள் தோசைக்கல்லில் இப்போ போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் தட்டில் பரோட்டா தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தோசைக்கல்லில் அப்படியே பிழிஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்துகிட்டு பரோட்டாவை தேய்ச்சி விட்டுருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பரோட்டா செய்கிறதுக்காக தோசைக்கல் நல்லாவே சூடாயிருக்கு. இதில் வந்து பிழிஞ்சு வச்சுருக்க பரோட்டா மாவுலேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கையினால் லேசாக பரப்பி விட்டுருங்க. பரோட்டா சுட்டு எடுக்கிற வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இப்போ பரோட்டாவை தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பரோட்டா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே அடுத்த பக்கம் திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே நீங்கள் பரோட்டாவை வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த பரோட்டாவுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவின்னு எது வேணாலுமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இனி எப்போ பரோட்டா செஞ்சாலுமே நீங்கள் மாவு பிசைஞ்சு கஷ்டப்பட வேண்டாங்க. இடியாப்ப உலக்கை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஒரு பரோட்டாவை செஞ்சிடலாம். இப்போ சுட சுட சூப்பராக நம்மளுடைய பரோட்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் நல்லா செவந்து பரோட்டா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த பரோட்டா எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் பரோட்டாவாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு மைதா மாவில் எனக்கு ஏழு பரோட்டா அளவுக்கு வந்துச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு பரோட்டா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பரோட்டாவும் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் எடுத்து வச்சுட்டு கையினால் லேசாக இந்த மாதிரி ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு பரோட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா லேயர் லேயராக பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப உலக்கை பயன்படுத்தி அருமையான பரோட்டா செஞ்சாச்சு. இந்த மாதிரி பரோட்டா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.